வணக்கம் நண்பா, உங்க கிரெடிட் கார்டுக்கு வருஷம் வருஷம் ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய்னு ஆனுவல் ஃபீ கட்டிட்டு இருக்கீங்களா? அப்படின்னா இனிமே அந்த கவலையே வேண்டாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க கண்டிப்பா வச்சிருக்க வேண்டிய ஒரு பைசா கூட கட்டணம் இல்லாத top five lifetime free credit கார்டுகளை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். ஜாயினிங் ஃபீயும் கிடையாது, ஆனுவல் ஃபீயும் கிடையாது. ஆனா பெனிஃபிட்ஸ் மட்டும் ஏராளம். வாங்க உள்ள போலாம்.
ஆமா, நம்மள நிறைய பேர் யோசிக்கிற ஒரு விஷயம் இது. ஏன் ஒவ்வொரு வருஷமும் இந்த பணத்தை நம்ம கட்டணும்? நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை எதுக்கு இப்படி வீணாக்கணும்? இதுக்கு ஒரு வழியே இல்லையா?
உண்மையை சொல்லணும்னா நீங்க ஆனுவல் ஃபீ கட்ட வேண்டிய அவசியமே இல்லைங்க. இப்போ இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல ஒரு ரூபா கூட கட்டணம் இல்லாம பேங்க்ஸ் கிட்ட இருந்து ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸையும் ரிவார்ட்ஸையும் வாங்கக்கூடிய சூப்பரான கார்ட்ஸ் வந்துடுச்சு. சோ இனிமே காசு கட்டுறதை நிறுத்திட்டு அந்த பெனிஃபிட்ஸை எப்படி அள்ளுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். அதுதான் life time free credit cards. இந்த வருடா வருடம் காசு கட்டுற பிரச்சனைக்கு இதான் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன். சரி, இந்த லைஃப் டைம் ஃப்ரீ, அதாவது எல்டிஎஃப் கார்டுனா என்ன? பேர்ல இருக்கிற மாதிரியே இதுக்கு ஜாயினிங் ஃபீயும் கிடையாது, வாழ்நாள் முழுக்க ஆனுவல் ஃபீயும் கிடையாது. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஃப்ரீன்னு சொல்றதால இதுல பெனிஃபிட்ஸ் கம்மியா இருக்கும்னு மட்டும் நினைச்சிராதீங்க. இதுல பவர்ஃபுல்லான ரிவார்ட்ஸும் ஆஃபர்ஸும் காத்துக்கிட்டு இருக்கு.
ஓகே, நம்ம லிஸ்ட்ல முதல் கார்டு. நீங்க ஒரு வீக்கெண்ட் ஸ்பெண்டரா, அதாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல அதிகமா செலவு பண்ற ஆளா? அப்போ இந்த கார்டு உங்களுக்காகவே செஞ்சது. அதுதான் FI Magnifi. இந்த கார்டோட மிகப்பெரிய ஹைலைட்டே இந்த ஃபைவ் பர்சன்ட் தான். இது ஒரு உண்மையான வீக்கெண்ட் ஹேக்னு சொல்லலாம். நீங்க வீக்கெண்ட்ல என்ன செலவு பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் உறுதியா ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் கிடைக்கும். யோசிச்சு பாருங்க, மத்த கார்டுங்க வெறும் ஒன் பர்சன்ட் தரும்போது இது அஞ்சு மடங்கு அதிகமா தருது.
பாருங்க, இது ஒரு பக்கா லைஃப் டைம் ஃப்ரீ கார்டு. சனி ஞாயிறு செலவுகளுக்கு சூப்பரா ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் தராங்க. அது மட்டும் இல்லாம அமேசான், ஜொமாட்டோ, புக் my ஷோல எல்லாம் அடிக்கடி டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். சோ நீங்க ஒரு வீக்கெண்ட் ஷாப்பரா இருந்தாலோ இல்ல ஆன்லைன்ல அதிகமா செலவு பண்றவரா இருந்தாலோ இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸ்.
அடுத்து இப்போ இருக்கிற காலத்துல நம்ம எல்லாருமே யூஸ் பண்ற ஒரு விஷயம் யூபிஐ. சின்ன பெட்டி கடையிலிருந்து பெரிய ஷாப்பிங் மால் வரைக்கும் எல்லா இடத்துலயும் இப்போ யூபிஐ தான். யோசிச்சு பாருங்க, நீங்க பண்ற ஒவ்வொரு யூபிஐ பேமெண்ட்டுக்கும் உங்களுக்கு ரிவார்ட்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும்? அந்த மேஜிக்க பண்றதுக்காக தான் வந்திருக்கு இந்த கிவி கார்டு.
இந்த கம்பேரிசன் தான் அந்த ஆஹா மொமெண்ட். நீங்க சாதாரண ஜிபே இல்ல ஃபோன்பேல யூபிஐ பண்ணா உங்களுக்கு கிடைக்கிறது வெறும் கன்வீனியன்ஸ் மட்டும்தான், வருமானம் ஜீரோ. ஆனா கிவி கிரெடிட் கார்டை வச்சு யூபிஐ பண்ணீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு சதவீதம் வரைக்கும் உண்மையான கேஷ்பேக், அதுவும் நேரா உங்க பேங்க் அக்கவுண்ட்டுக்கே வந்துரும்.
ஆமாங்க, இதுல முக்கியமான விஷயமே இதுதான். நீங்க செய்யற ஒவ்வொரு யூபிஐ செலவும் இப்போ உங்களுக்கு ஒரு வருமானமா மாறுது. சோ இனிமே யூபிஐ பண்றது வெறும் செலவில்ல, அது ஒரு யூபிஐ இன்கம்.
ஓகே, அடுத்ததா நம்ம பார்க்க போறது மூணு முக்கியமான கார்டுகள். நீங்க அடிக்கடி டிராவல் பண்றவரா, இல்ல பிரீமியம் பெனிஃபிட்ஸ் எல்லாம் பிடிக்குமா? அப்போ உங்களுக்கான சாய்ஸ் இதோ.
இந்த டேபிள் எல்லாத்தையும் சிம்பிளா சொல்லுது. முதல்ல I D F C First WOW card. இதோட ஸ்பெஷாலிட்டியே ஜீரோ பர்சன்ட் ஃபாரெக்ஸ் மார்க்அப். அப்படின்னா என்னன்னா, நீங்க வெளிநாட்டுல செலவு பண்ணும்போதோ இல்ல நெட்ஃபிளிக்ஸ் மாதிரி இன்டர்நேஷனல் சப்ஸ்கிரிப்ஷனுக்கு பே பண்ணும்போதோ மத்த banks three point five percent வரைக்கும் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. ஆனா இந்த கார்டுல அந்த கட்டணமே கிடையாது. சூப்பர்ல! அடுத்து H D F C Pixel. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பிராண்டை நீங்களே செலக்ட் பண்ணி அதுல பண்ற செலவுகளுக்கு ஃபைவ் பர்சன்ட் கேஷ்பேக் வாங்கிக்கலாம். அதாவது உங்க ரிவார்ட்ஸை நீங்களே டிசைன் பண்ணிக்கலாம். கடைசியா பிஓபி எட்டர்னா. நீங்க அடிக்கடி ஃப்ளைட்ல போறவரா இருந்தா இது உங்களுக்கு ஒரு வரம் மாதிரி. Unlimited domestic airport lounge access கிடைக்கும். உங்க பயணத்தை ரொம்பவே சொகுசா, ரிலாக்ஸ்டா மாத்தி.
சரி, இப்போ இந்த கார்டுல உங்களுக்கு பிடிச்சதை எப்படி அப்ளை பண்ணி வாங்குறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ப்ராசஸ் தான்.
மொத்தமே மூணே ஸ்டெப் தான். முதல்ல இந்த விளக்கத்தோட டிஸ்கிரிப்ஷன்லயும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயும் கொடுத்திருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு எந்த கார்டு வேணுமோ அதை செலக்ட் பண்ணி உங்க டீடைல்ஸை என்டர் பண்ணுங்க. கடைசியா ஒரு சில நிமிஷத்துல டிஜிட்டல் கேவைசியை முடிச்சிடுங்க. அவ்வளவுதான், உங்க கார்டு அப்ரூவ் ஆகி நேரா உங்க வீட்டுக்கே வந்துரும்.
இங்க ஒரு முக்கியமான ப்ரோ டிப். எங்க லிங்க்ஸ் மூலமா நீங்க அப்ளை பண்ணும்போது உங்க அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகாம கார்டு அப்ரூவ் ஆகுறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகம். அதனால மறக்காம கீழ இருக்கிற லிங்கை யூஸ் பண்ணுங்க.
நண்பா, இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். நீங்க இப்போ என்ன கிரெடிட் கார்டு யூஸ் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக் பண்ணுங்க. இதே மாதிரி பணத்தை சேமிக்கிற இன்னும் நிறைய டிப்ஸ்க்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு தாரண பகுதியில சந்திக்கலாம்.